அனைவருக்கும் வணக்கம். ஆஸ்துமாவினால் ஏற்படும் பிரச்சனைக்கு இயற்கை மருத்துவத்தில் எளிய தீர்வுகள். சுவாச பிரச்சனை தான் asthma. பெரும்பாலும் இதன் தொடக்கம் அலர்ஜி தான் இருக்கும். நுரையீரல் நோய்களும் சுவாச தடையை உருவாக்குகின்றன. சுவாச குழல் சுருங்குதல், நுரையீரல் வீங்குதல் போன்ற காரணங்களால் இது உண்டாகின்றது. சாதாரண மூச்சு திணறல் தானே என்று கண்டு கொள்ளாமல் விட்டால் நுரையீரல் புற்றுநோய்க்கு வழிவகுத்துவிடும். கோரைக்கிழங்கு, சுக்கு, கடுக்காய்த்தோல் சம அளவு எடுத்து பொடித்து வெல்லம் கலந்து இருவேளை உண்ணலாம். சீந்தில் கொடி, ஆடாத்தோடை, கண்டங்கத்திரி இவற்றை சம அளவு எடுத்து அரைத்து அதில் நெய் சேர்த்து காய்ச்சி தினசரி இருவேளை ஒரு ஸ்பூன் அருந்தலாம். லவங்கம், ஜாதிக்காய், திப்பிலி வகைக்கு ஒரு பங்கு, மிளகு இரண்டு பங்கு, தாண்டிக்காய் மூன்று பங்கு, சுக்கு நான்கு பங்கு சேர்த்து தூள் செய்து சம அளவு சர்க்கரை சேர்த்து அரைத்து ஸ்பூன் காலை மாலையும் உண்ணலாம். இஞ்சிச்சாறு, மாதுளம் சாறு, தேன் சம அளவு கலந்து முந்நூறு மில்லி இருவேளை பருகலாம். ஆடாத்தோடை இலைச்சாறு ஒரு ஸ்பூன் எடுத்து தேன் கலந்து அருந்தலாம். மூக்கிரட்டை வேரை அரைத்து கைப்பிடி அளவு ஒன்றினை கா சிதைத்து நான்கு பங்கு நீர் சேர்த்து ஒரு பங்காக வற்ற வைத்து இருவேளை அருந்தலாம். சிற்றத்தை ஓமம், அக்ககாரம் சம அளவு எடுத்து பொடித்து அரை ஸ்பூன் எடுத்து தேன் கலந்து சாப்பிடலாம். துளசி, தும்பை இலை சம அளவு எடுத்து உலர்த்தி பொடித்து அதன் அரை ஸ்பூன் கலந்து தேன் கலந்து உண்ணலாம். இவற்றை நீங்கள் சரியாக செய்தால் asthma உங்களை விட்டு ஓடிவிடும். தவிர்க்க வேண்டியவை பற்றி பார்ப்போம். அலர்ஜிக்கான காரணத்தை கண்டறிந்து தவிர்ப்பதுடன் உடனடியாக சிகிச்சை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். புகைப்பிடிக்கும் பழக்கத்தால் நுரையீரல் பாதிப்பின் காரணமாக asthma உண்டாகி உண்டாக வாய்ப்புள்ளது. கிரீம் பிஸ்கெட், குளிர்பானங்கள், கலர் சேர்க்கப்பட்ட உணவுகள், எண்ணெய், கொழுப்பு, வாழைப்பழம், திராட்சை, எலுமிச்சை, வாசனை திரவியங்கள், ஐஸ்கிரீம், கத்திரிக்காய், அதிக குளிர், பனி, குளிரூட்டப்பட்ட அறை ஆகியன இவற்றை தவிர்த்தால் மட்டும் உங்களால் ஆஸ்துமாவிலிருந்து விடுபெற முடியும். இது போன்ற நிறைய தகவல்களை உங்களை நான் சந்திக்கின்றேன் சீக்கிரமாக. அது அத்துடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.